நம்மளோட Orly nuts and dry fruits கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல் வந்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கடை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம எல்லா நட்ஸு, Dry Fruits, millets, சிறுதானியத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவல், ரவை, இடியப்ப மாவு, தோசை மாவுன்னு சொல்லி எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். காம்போ ஆஃபர்ஸ் நிறைய நமக்கு வந்து நிறைய போயிட்டே இருக்குது. என்னென்ன காம்போ அப்படிங்கிறத நான் வரிசையாக ஒன்று ஒன்றா காட்டுறேன் bro. இது வந்து 8 வகையான சிறுதானிய அவலை காம்போ பேக்கில் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன அவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு அவல் 1/4 கிலோ, ராகி அவல் 1/4 கிலோ, திணை அவல் 1/4 கிலோ, சாமை அவல் 1/4 கிலோ, வரகு அவல் 1/4 கிலோ, குதிரவாளி அவல் 1/4 கிலோ, சிகப்பு சோளம் அவல் 1/4 கிலோ, வெள்ளைச்சோளம் அவல் 1/4 கிலோ. இந்த 8 வகையான அவலை 1/4 கிலோ காம்போவா வெறும் 499 ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிறுதானியத்தில் ரவை காம்போ. மொத்தம் 7 வகையான சிறுதானியங்கள் வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு ரவை, ராகி ரவை, திணை ரவை, சாமை ரவை, வரகு ரவை, குதிரவாளி ரவை, சோள ரவை. இந்த மாதிரி 7 வகையான சிறுதானிய ரவையை 1/4 கிலோ காம்போவா வெறும் 599 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் சிறுதானியமாக வாங்கணும்னாலும் நம்ம கிட்ட வந்து சிறுதானியமாக கிடைக்கும். அதுவும் நாட்டு கம்பு, நாட்டு ராகி, திணை, சாமை, குதிரவாளி, வரகு, வெள்ளைச்சோளம், சிகப்புச்சோளம், இந்த மாதிரி 8 வகையான சிறுதானியங்களை வெறும் 450 ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிறுதானியத்திலே நம்ம தோசை மிக்ஸும் வச்சுருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ராகி தோசை மிக்ஸ், கம்பு தோசை மிக்ஸ், சோள தோசை மிக்ஸ், வரகு தோசை மிக்ஸ், குதிரவாளி தோசை மிக்ஸ், சாமை தோசை மிக்ஸ், அடை தோசை மிக்ஸ். இந்த மாதிரி 7 வகையான தோசை மிக்ஸை வெறும் 650 ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 7 வகையான நூடுல்ஸை சிறுதானிய நூடுல்ஸாக அதுவும் ஒரு காம்போ பேக்கில் கொடுக்குறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி நூடுல்ஸு, கம்பு நூடுல்ஸு, வரகு, சாமை, குதிரவாளி, திணை, இந்த மாதிரி 7 வகையான நூடுல்ஸை, சிறுதானிய நூடுல்ஸை ஒரு ஒரு பேக்கெட்டும் 180 கிராம்ஸ் வந்துடும். இதுவும் வெறும் 650 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் காம்போ. இது ரெகுலராக நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி 1/4 கிலோ, பாதாம் 1/4 கிலோ, கருப்பு திராட்சை 1/4 கிலோ, மஞ்சள் திராட்சை 1/4 கிலோ, பிஸ்தா ஷெல் 1/4 kilo, dates black dates 1/4 kilo, walnut 1/4 kilo. இந்த மாதிரி 7 வகையான ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம வெறும் 1/4 கிலோ பேக்கெட்டில் 1300 ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்க்க போகிறது ட்ரையல் பேக் காம்போ. இதில் 15 வகையான நட்ஸு, சீட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸுன்னு ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் எல்லாம் 15 ஐட்டம்ஸ் 100 100 கிராம்ஸு வெறும் 899. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி 100 கிராம், பாதாம் 100 கிராம், கருப்பு திராட்சை 100 கிராம், மஞ்சள் திராட்சை 100 கிராம், வால்நட் 100 கிராம், அத்திப்பழம் 100 கிராம், பிளாக் டேட்ஸ் 100 gram, yellow dates 100 gram, பாதாம் பிசி 100 கிராம், ஃப்ளாக்ஸீட் 100 கிராம், பூசணி விதை 100 கிராம், கிவி 100 கிராம், குல்கந்த் 100 கிராம், பனங்கல்கண்டு 100 கிராம், ஹனி ஆம்லா 100 கிராம். இந்த மாதிரி 15 வகையான nuts and dry fruits, seeds எல்லாம் வெறும் 899க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட சீட்ஸ்லேயும் காம்போ வச்சிருக்கோம். ஒரு 7 வகையான சீடை ஒரு காம்போ பேக்கில் கொடுத்துட்ருக்கோம். 100 100 கிராம்ஸ் வந்துடும். என்னென்ன சீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pumpkin seeds, cucumber seeds, சூரியகாந்தி விதை, watermelon seed, flax seed, chia seed, sabja seed, இந்த மாதிரி 7 வகையான சீடை 100 100 கிராம் பேக்கெட்டாக வெறும் 444 ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நட்ஸ் காம்போ, சீட்ஸ் காம்போ மாதிரி ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாம் பாரம்பரிய அரிசி வகைகள் 7 வகையான அரிசி வகைகளை ஒரு காம்போ பேக், அதுவும் கால் கிலோவில். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி கால் கிலோ, காட்டியானம் அரிசி கால் கிலோ, மாப்பிள்ளை சம்பா அரிசி கால் கிலோ, குடவாழை அரிசி கால் கிலோ, பூங்கார் அரிசி கால் கிலோ, மட்டை அரிசி கால் கிலோ, சிகப்பரிசி கால் கிலோ. 7 வகையான அரிசி காம்போவை வெறும் 399 ரூபாய், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நேச்சுரல் அண்ட் ஹேண்ட்மேட் சோப்பு வந்து ஒரு 5 வகையான சோப்பு நம்ம ஒரு காம்போ பேக்கில் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சோப்பு, ஆல்மண்ட் சாஃப்ரான் சோப், நலுங்கு மாவு சோப், நீம் துளசி சோப், டர்மரிக் சாண்டல் சோப், இந்த மாதிரி 5 வகையான சோப்பை வெறும் 350 ரூபாய், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். மால்ட் காம்போ இது health mix 100 gram, ABC malt 100 gram, beetroot malt 100 gram, உளுந்தங்களி mix 100 gram, Goa malt 100 gram. இந்த மாதிரி 5 வகையான மால்ட்டை வெறும் 450 ரூபாய், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்த காம்போஸ் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இண்டிவிஜுவலாகவும் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 200க்கு மேலே ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அதுவும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மட்டும் போட்டால் போதும், எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். நம்மளோட வெப்சைட்டும் இருக்குது, நீங்கள் அதுலேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.